ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
I have made the earth, the man and the beast that are upon the ground, by my great power and my outstretched arm, and have given it unto whom it seemed meet unto me. Jeremiah twenty-seven five.
అధిక బలము చేతను దాచిన బాహువు చేతను భూమి మీదనున్న నరులను జంతువులను నేనే సృజించి ఎవరికిచ్చుట న్యాయమని నాకు తోచునో వారికే ఇచ్చుచున్నాను. ఇర్మియా గ్రంథం ఇరవై ఏడో అధ్యాయం ఐదో వాక్యం.
நான் பூமியையும் மனுஷனையும் பூமியின் மேல் உள்ள மிருக ஜீவன்களையும் என் மகா பலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் உண்டாக்கினேன். எனக்கு இஷ்டமானவனுக்கு அதை கொடுக்கின்றேன். எரேமியா இருபத்தி ஏழு ஐந்து. அன்பின் தேவ பிள்ளைகளே, சகலவற்றையும் உண்டாக்கினவர் நம்மிடத்திலே பேசுகின்றார். எனக்கு இந்த பூமியிலே எது கொடுக்கப்பட்டு இருந்த போதிலும் அது தேவனால் கொடுக்கப்பட்டது, அது நன்மையானவை என்பதை நான் புரிந்து கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் பேசுகின்றார். நான் என் இச்சையின்படியே ஒரு காரியத்தை பெற்றுக்கொண்டிருப்பேனானால் அது எனக்கு மன சஞ்சலத்தையும் போராட்டத்தையும் கொடுக்கின்றது. ஆனால் தேவனிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்கின்ற எல்லாமே அவருக்கு இஷ்டமானபடியினால் அது சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றது. அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நலமானதை கொடுத்தீரே ஐயா என்று சொல்லி அவரையே நோக்கி பார்ப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.